அண்ணா சொல்லுங்கண்ணா, எப்படி உங்களுக்கு எந்த மாதிரியான சொந்தம் அவங்க ராஜேஸ்வரி மேடம்?
என் மக பெரிய பொண்ணு அவ தான்.
ஆ. ஆ.
ஆனால் என்னுடைய மாப்பிள்ளைக்கு அண்ணன் ஒய்ஃபு, அண்ணன் ஒய்ஃபு.
ஓ, சரி சரி.
எனக்கு மக முறை தான், எனக்கு மக தான். நல்லா டிவி சீரியல்லாம் ஆக்ட் பண்ணிட்டு இருந்தது, நல்லா ஃபேமஸாக தான் இருந்தாங்க. குடும்பத்தில் என்ன பிரச்சனைன்னு தெரியல, ஏதோ பண்ணினான்றாங்க. அதுதான் எனக்கு ஒன்றும் புரியல. அந்த மாதிரி பொண்ணு கிடையாது, ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பொண்ணு. எதாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணக்கூடிய இது, நல்ல ஒரு தெய்வ பக்தி, முருக பக்தி அதிகம். கோயிலுக்கு இறக்கிறதுக்கு 2-3 நாளைக்கு முன்னாடி கூட திருப்பூர் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வந்திருக்கு. சிறுவாபுரி கோயிலுக்கு போயிட்டு முருகனுக்கு வெள்ளியிலே வேலெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்து, அநியாயமாக நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அதனுடைய மகளுக்கு வந்து புட்டு சுத்துற மாதிரி ஒரு ஃபங்க்ஷனு இதில் எக்மோரில், இதில் அசோகா ஹோட்டலில் எல்லாமே எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணியாச்சு.
ஞாயிற்றுக்கிழமைனா இன்னும் 2 நாளைக்கு அப்புறம்.
2 நாள் 4 நாளைக்கு, நாளை இன்னையிலேருந்து நாளை மறுநாளுக்கு இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷனை இனாக்ரேஷன் பண்ண வேண்டிய பொண்ணு இந்த மாதிரியான ஒரு விபரீதமான ஒரு முடிவு எடுத்திருக்குது.